ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார் சகோதரி சீதா லக்ஷ்மி அவர்கள்.
ஓம் சாந்தி. பிரம்ம பாபாவின் தினத்தை முன்னிட்டு நானும் தந்தை பிரம்மாவும் என்ற பகுதியினூடாக நான் இதன் மூலம் அடைந்த நன்மைகள், அதாவது நான் பௌதிகத்தில் இருக்கும்போது நிறைய காட்சிகள் கண்டிருக்கேன். ஆனால் இது ஞானத்துக்குரியது, ஞான பாதைக்குரியது என்று தெரியாது. ஆனால் காட்சிகளை கண்டு நான் நினைப்பேன் சில நேரம் இது வந்து கடவுள்ற, இது கடவுள்ற வழிகாட்டல்கள், அதாவது பௌதிகத்தில் அப்படி தானே சொல்கிறது, வெள்ளோடு கூட கண்டாலும் தெய்வங்கள் அப்படி இப்படின்ட்டு. அப்போ பிரம்ம பாபா கண்டிருக்கிறேன். ஆனால் இது ஞானப்பாதைன்னு தெரியாது. ஆனால் இதுக்கு பிறகு நான் 7 நாள் கோர்ஸ் எடுத்து பிறகு நான் அடைந்த நன்மைகள் என்னென்னு சொன்னால், கொஞ்சம் பிரம்ம பாபா என்னை தேடி வந்தது, வீட்டுக்கு தேடி வந்து நீங்கள் மதுபனில் சேவை செய்கிற குழந்தைன்னு சொல்லி அவர் தேடி வந்ததெல்லாம் எனக்கு நான் அப்போவே நான் யோசிக்கிறேன்னு சொன்னேன் கனவுலேயே, நான் எப்போ நான் மதுபன் போனேன், நான் எப்போ சேவை செய்திருப்பேன் என்று ஒரு சந்தோஷத்தில் நான் ஓடி வரேன். பிரம்ம பாபாவோட காலில் வந்து வாட்டா கூட இல்லை. எனக்கு அதை பார்க்கவே என்ன இந்த உடம்பு வந்து புல்லரிக்க துவங்கிட்டு கனவு கண்டு முடிய. அப்படி அதில் நான் என்ன செய்தேன்டா, அதில் கொஞ்சம் தந்த பிரம்மாவை நேசிக்க வழிகிட்டேன். என்ன சொன்னால், எனக்கு வந்து இப்போ பௌதிகத்தில் வந்து அன்பு ஆதரவு கிடைக்காதபடியாக அந்த பிரம்மா பாபா என்னை தேடி வந்தாரே, அப்போ எனக்கு இவர் தான் அம்மா அப்பான்ற ஒரு சந்தோஷம் வந்து ஏற்பட்டது. பௌதிகத்தில் இந்த சந்தோஷம் எனக்கு இல்லை. பிறகு எனக்கு சகோதரங்கள் உற்றார் உறவினர்கள் இல்லைன்ற மாதிரி இருந்தது அந்த டைமில். பிறகு இந்த இதுக்குள்ளே வந்த உடனே பிரம்ம பாபாவோட புத்தகங்கள் வாசிச்சிருக்கேன். அவர் எப்படி தாதிமார்களை கொண்டு வழி நடத்தினார், இவ வெளியிலெல்லாம் கூட்டி போவாராம் பாபா. கூட்டி போகக்குள்ள இப்போ சில கதைகள்லாம் சொல்லி கூட்டி போவாராம். அப்போ அந்த கதைகள்லாம் கேட்க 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 எனக்கு ஒரு எண்ணம், எனக்கு அந்த ஊக்கம் மாதிரி அது எனக்கு வெளிப்படையாக சொல்லி தந்து நான் அதை உற்சாகப்பட்டு நான் போகிற மாதிரி எனக்கு அந்த பிரம்ம பாபாவோட காட்சிகள் என்னென்னு சொன்னால், பிரம்ம பாபா இவ்வளவு அர்ப்பணம் செய்திருக்கிறேன்னு சொன்னால் பாருங்கள், அவ்வளோ கோடீஸ்வரராக இருந்தும் அவர் வந்து அந்த கோடி பணத்தில் பின்னாலேயோ மற்றவங்களுக்கு பின்னாலேயோ போகலை. அவர் அவ்வளோத்தையும் கடவுளுக்கு கண்டு அர்ப்பணிச்சு தாதிமார்கள்ட்ட அதையும் ஒப்படைச்சி அந்த மாதிரி வழி நடத்தி போனார். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ பிரம்ம பாபான்னு எனக்கு அவ்வளோ உயிர் மாதிரி. இனி நம்ம இந்த பாதையிலேயே பின்பற்றணுன்ற ஒரு ஆசை வந்துட்டு. அப்புறம் பௌதிகத்தில் இருக்கும்போது எனக்கு இப்போ கூட அன்பு கிடைக்காத மாதிரி. அப்போ இங்கே ஆன்மீகத்துக்கு வந்தோடனே நிறைய சகோதரங்கள், இப்போ தம்பி, அண்ணன்மார், அக்காமார் என்ற ரீதியில் அங்கே கிடைக்காத அன்பு வந்து எனக்கு ஆன்மீகத்துக்கு கூட கிடைச்சிட்டு. அதனால் எனக்கு இது வந்து ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அடுத்தது பிரம்ம பாபாவோட வழிகாட்டல் கூட பிடிச்சிட்டு. எனக்குன்னா சில நேரம் நான் தனிமையில் இருக்கும்போது எனக்கு பிரம்ம பாபா வந்து வழிகாட்டுற மாதிரி, சில நேரம் நான் தேங்காய் துருவ கூடையெல்லாம் எனக்கு என்னோட வந்திருந்து கிச்சன் கட்டில் பிரம்ம பாபா எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி, சில நேரம் தேங்காய் துருவி தர மாதிரி, சில நேரம் என்ன என் தலையில் தடவி எனக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி. அப்போ நான் சோகமாக துன்பமாக கவலைப்படும் போது அவர் வந்து எனக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி என்று எனக்கு அந்த அதெல்லாம் வந்து பௌதிகத்தில் கிடைக்கல. இதுக்கு வந்து கிடைச்சதால எனக்கு அவர் எனக்கு உண்மைக்கும் அம்மா அப்பான்ற ரீதியில் நான் அவரை உணர்ந்து கொண்டேன். அதனால் எனக்கு அவரை ரொம்பவும் பிடிச்சிருந்தது. பிறகு பிரம்ம பாபா வந்து ஒவ்வொரு குழந்தையையும் எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நாங்கள் வந்து எப்போவோ 5000 வருஷத்துக்கு முந்தி தொலைஞ்சார்கள் பாபா முரளியில் சொல்கிற மாதிரி இப்போ வந்து பிரம்ம பாபாவினூடாக எங்களை தேடி ஒவ்வொரு குழந்தைகளை பொறுக்கி பொறுக்கி பிரம்ம பாபாவோட வழிகாட்டல் எங்களுக்கு கொண்டு வந்தார். ஆனால் பாபா வந்து அவரோட பராமரிப்பு கூட, அதாவது இப்போ தாதிமாரெல்லாம் நிறைய பராமரிச்சிருக்கிறேன். இப்போ அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு இனிந்த சந்தோஷம். அந்த நேரமே நாங்களும் இருந்திருந்தால் இன்னும் எங்களை பிரம்ம பாபாவினூடாக நாங்களும் பராமரிக்கப்பட்டிருப்போமே என்ற ஒரு. அவர் வந்து பாருங்கள், இந்தியாவிலேயே எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர். அவர் வந்து பாபாட்ட கடவுள் என்று வந்த பிறகு எவ்வளோ கோடீஸ்வரராக இருந்தும் வந்து யாரோ ஒரு பெரியவர் வந்து இந்த ஆன்மீகத்துக்கு பொறுப்பான பெரிய ஆள் யாருன்னு கேட்கும்போது அவர் வந்து வரட்டி தட்டி கொண்டு நின்றாராம். அப்போ பாருங்கள், அவர் எவ்வளோ ஒரு பெரிய கோடீஸ்வரர் வந்து பிற்றோட சாட்டினாராம், வரட்டி தட்டி இருக்கிறார், எல்லாத்துலேயுமே எளிமையாக இருந்திருக்கிறார். அப்போ அவரோட வந்து அந்த செயல்பாடு எல்லாமே எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அப்போ பாருங்க, இவ்வளோ கோடீஸ்வரராக இருந்தும் அவர் இவ்வளோலாம் செய்திருக்கிறார். மற்றது தன்னுடன் இருக்கும் குழந்தைகளை தாதிமார்களை கூட்டிகிட்டு போய் விளையாடுறது, அவங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறது. இந்தியாவிலேயே கோடீஸ்வரர்களில் வந்து அவரும் பெரிய ஒரு கோடீஸ்வரர். அவர் பாபாண்டு வந்த பிறகு அவர் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் எல்லாமே விட்டு எளிமையாக இருந்திருக்கிறார். அவர் எளிமையெல்லாம் பிடிச்சிருந்தது எனக்கு. அப்போ நாங்களும் இப்படி நடக்கணும், எளிமையாக இருக்கணும் என்ற ஒரு விருப்பம் வந்துட்டு. ஆனால் பிரம்ம பாபா மாதிரி யாரையுமே நான் பார்த்ததே இல்லை. பௌதிகத்தில் வந்து யாருமே அப்படி நம்மளை பார்த்தும் இருக்க மாட்டாங்க. இப்போ கனவுலையும் காட்சிகள் காணும்போது இவர் அவர்னு தெரியாமலெல்லாம் நம்ம இருந்திருக்கிறோம், நான் இருந்திருக்கிறேன். அப்போ பிறகு இந்த ஞானம் கிடைச்ச பிறகு பிரம்ம பாபா இப்படிப்பட்டவர், அவர் எப்படி இருந்திருக்கிறீர், எவ்வளோ கோடீஸ்வரர் இருந்திருக்கிறீர், அதுவும் வைரக்கால் விற்பனையாளர்ண்டா இவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் அப்படிலாம் இருந்திருக்கிறீர். இப்போ அவர் வந்து எல்லாத்தையும் கடவுளுக்கென்று அர்ப்பணமாக்கி கடவுளுக்கென்று சேவை செய்திருக்கிறீர், குழந்தைகளை வந்து அப்படி பராமரிச்சிருக்கிறீர். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பாபாவுக்கு இந்த இதுக்குள்ளே வரணுமென்ற ஒரு ஈர்ப்பை வந்து பிரம்ம பாபா பார்த்து தான் நானும் அதை கற்றுக்கொண்டேன். பிரம்ம பாபாவோட குழந்தைகளை வழி நடத்துகிற விதம், குழந்தைகளை எப்படி பராமரிக்கணும், அவங்களுக்கு என்னென்ன செய்து கொடுக்கணும், அவங்களுக்கு எப்படி சொல்லி வழி நடத்தணுமென்றெல்லாம் பிரம்ம பாபா எல்லாம் செய்விச்சிருக்கிறார். அப்போ அதெல்லாம் வந்து எனக்கு பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ எங்களுக்கும் பௌதிகத்தில் பிள்ளைகள் இருந்தால் கூட நாங்கள் வந்து அவங்களே பிள்ளை செய்தால் தண்டனை கொடுப்போம். ஆனால் அப்படியெல்லாம் பிரம்ம பாபா அப்படியெல்லாம் பார்க்கல. அந்தளவுக்கு நல்ல அன்பாக பராமரித்து அவர்களை வழி நடத்தியிருக்கிறார். பிரம்ம பாபாவின் செயல்பாடுகளை பார்த்து நான் மிக்க சந்தோஷப்பட்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால், சில நேரம் பாபா முறையில் சொல்வார், பிரம்ம பாபாவை பின்பற்றணும், மூத்தவர்களை பின்பற்றணுமெண்டு. ஆனால் பிரம்ம பாபா வந்து அந்த அளவுக்கு எளிமையாகவும் குழந்தைகளோடு அன்பாகவும் இருந்த மாதிரி நம்மளும் இருக்கணும். பாபா எந்த அளவுக்கு சேவைகள் செய்தாரோ அப்படி நம்மளும் செய்யணும். பாபா வந்து எங்களை வந்து வழி எப்படி தாதிமார்களை வழி நடத்தினாரோ அதே மாதிரி நமக்கு கீழே இருக்கிற நம்மளோட சென்டரில் இருக்கிறவங்களையும் நம்ம வழி நடத்தணும் என்றெல்லாம் ஆர்வம் கூட வரும். பாபா வந்து எங்களுக்கு பாபா மம்மா அவங்க தான் எங்களுக்கு உதாரணம். அவங்க வந்து எப்படி பாபாவை நினைத்து செய்து செய்து அவங்க முன்னோக்கி தூய்மையாகி முன்னோக்கி போனார்களோ அதே மாதிரி நாங்களும் அப்படி தூய்மையாகி ஸ்ரீமத்தை பின்பற்றி முன்னேறி கொண்டு போகணும் என்ற ஒரு ஆசைகள், ஆர்வங்கள் தூண்டப்பட்டது. பிரம்ம பாபா வந்து தாயாகவும் தந்தையாகவும் தாதிமார்களை வழி நடத்தி அதெல்லாம் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. இப்போ சென்டர்லாம் தனியாக இருக்கும்போது பிரம்ம பாபாவோட படத்தை பார்த்து கதைக்கிற கூட இப்போ சென்டர்ன்றக்குள்ள பிகேஆக்கள் வராத காரணத்தினால தனிமையை உணர்றல்ல கூட நான் பிரம்ம பாபாவோட கதைக்கிறது. பிரம்ம பாபா ஏதாவது என்கிட்ட உண்மைக்கும் அவர் என்னோட இருக்கிற மாதிரி, அவர் என்னோட கதைக்கிற மாதிரி, என்னோட பேசுகிற மாதிரி. அப்போ இந்த வந்துக்கும் எனக்கு ஏதாவது நான் எதுவும் யோசிச்சுட்டு இருக்கக்குள்ள கவலைப்படக்குள்ள எல்லாம் வந்து அவர் எனக்கு முன்னுதாரணமாக ஏதாவது சொல்கிற மாதிரி அப்படியெல்லாம் எனக்கு தோணும். அப்போ எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த நான் தனிமையில் இருக்கிறன்றதை கூட நான் உணர மாட்டேன். பாபா வந்து எனக்கு நிறைய புத்திமதிகள் சொல்கிற மாதிரி அப்படியான உணர்வுகள் கூட வரும். அப்போ இந்த பிரம்ம பாபாவோட படத்தை பார்த்து பார்த்து நான் கதைக்கிறது, பாபா நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா பாபா, நீங்களாம் எங்களை தேடி பிடிக்கலண்டா நாங்கள் எவ்வளோ துன்பப்பட்டிருப்போம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், அப்படியெல்லாம் பாபாவோட கதைக்கிறது. வாங்க பாபா, என்னோட இருங்க பாபா, எனக்கு ஏதாவது சொல்லுங்க பாபா என்று சொல்லக்குள்ளெல்லாம் எனக்கு ஏதாவது சொல்கிற மாதிரி. பிறகு இந்த அமிர்த வேளை டைம்லெல்லாம் என்னை எழுப்புங்க பாபான்னு சொல்லிட்டு படுத்தாலாம் என்னை பிரம்ம பாபா வந்து எழுப்புற மாதிரி, நான் தூங்கினா என்னை குட்டி எழுப்புற மாதிரியெல்லாம் அப்படியெல்லாம் எனக்கு ஃபீல் இருக்கும். அப்போ பிரம்ம பாபாவை நினைக்கும் போது நான் அவரால் நிறைய மாற்றம் ஏற்பட்டிருக்கு எனக்குள்ளே. கோபமெல்லாம் எனக்கு 100க்கு 100%. அப்போ இந்த பாபாவை நினச்சி நினச்சி நான் பாபாட்ட சொல்லி சொல்லி, பாபா எனக்கு இப்படி கோபம் இருக்குது, என்ற கோபம்லாம் குறைக்கணும், நான் உங்களை மாதிரி ஆகணும், உங்களுக்கு சமமாக இருக்கணுமென்றெல்லாம் நான் பாபாவோட கதைக்கிற கூட கூட நான் பௌதிகமாக வெளிப்படையாக்களோட கதைக்கிற மாதிரி பாபாவோட நான் நிறைய கதைப்பேன். ஆனால் அந்த தனிமையெல்லாம் உணர மாட்டேன். பாபா அந்த அளவுக்கு என்ன முன்மாதிரியாக வழி நடத்தி சென்றார். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ பௌதிகத்திலையும் வீட்டில் தனியாக இருந்தால் துன்பம் சோகமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து எனக்கு அப்படி ஒரு உணர்வே வாரலை. பிரம்ம பாபாவோட முகத்தை பார்த்தாலே எனக்கு இன்னும் நான் முன்னேறி கொண்டு போகணுன்ற ஒரு விருப்பம். பாபா நான் உங்களை சேவை செய்திருக்கிறேன். பாபா வந்து பிள்ளைகளை எவ்வளோ வடிவாக வழி நடத்தியிருக்கிறீர்.
அப்படி நான் யோசிக்கும்போது எனக்கு சரியான சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் தியானத்தில் இருக்கும்போதும் பிரம்ம பாபாவோட கூட கதைக்கிறது, சூட்சும உலகத்தில் போய் கதைக்கிறது, சூட்சும உடல் எடுத்து பிரம்ம பாபாவும் நானும் இந்த எல்லாத்துக்கும் இந்த கிராமம் ஃபுல்லாக, இந்த ஊர் ஃபுல்லாக, உலகம் பூரா சக்திகளை வழங்குறது, அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதெல்லாம் இந்த நான் நிஜமாக செய்கிற மாதிரியே எனக்கு இருக்கும் அந்த உணர்வுகள் எல்லாம். அப்படியெல்லாம் கூட நான் பிரம்ம பாபாவோட கூட இருக்கிறது. பிரம்ம பாபாவினூடாக தான் சிவபாபாவை நினைக்கணும் என்றதெல்லாம் பிரம்ம பாபா எனக்கு எப்படி சொல்லி தந்தாரோ அதே மாதிரி தான் செய்கிறது. என்ன வந்து பாபா வந்து பௌதிக குடும்பங்களை என்ன வழி நடத்துகிறத விட ஆன்மீகத்தில் வந்து பிரம்ம பாபா என்னை வழி நடத்துனது தான் கூட. நான் வந்து துன்பப்படுறது குறைவு. அப்படி பிரம்ம பாபாவை நினைச்சு நினைச்சு நான் சந்தோஷப்படுவேன் கூட. பாபா எனக்கு இப்படி வழிகாட்டுறாரே, நான் பாபா மாதிரி இருக்கணும், பாபா சொல்கிற மாதிரி ஸ்ரீமத்தை பின்பற்றி பிரம்மா பாபா மாதிரி நடக்கணும், பிரம்ம பாபாவுக்கு சமமாக இருக்கணும் என்றெல்லாம் எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குது. ஆனால் நான் அதன்படி நான் பிரம்ம பாபாவோட சுவடை பின்பற்றி நான் அதே மாதிரி ஆகணும் என்ற ஒரு ஆசையை நான் நிறைவேற்றுவேன் கட்டாயமாக. ஆனால் பிரம்ம பாபா மாதிரி ஆகணும்னா நிறைய முயற்சி செய்யணும். ஆனால் செய்கிறோம், தீவிர முயற்சி செய்யணும். ஆனால் செய்து நாங்கள் முன்னேறி உலகம் பூரா சேவை செய்யணும். பௌதிகத்தில் இருக்கும்போது கடும் கோபம், மற்றவங்களை மதிக்கிறதில்ல, மூத்தவங்களை மதிக்கிறதில்ல, அம்மா அப்பாவை மதிக்கிறதில்ல, அப்படியெல்லாம் இருந்திருக்கிறேன். ஆனால் இங்கே வந்து பாபாட்ட வந்து எல்லாமே படிப்படியாக குறைச்சி, கோபத்தை குறைச்சி, மற்றவங்க அந்த மரியாதை கொடுக்குறது எப்படி, பாபா குழந்தைகளோட எப்படி மரியாதை இருந்தார், எப்படி அவங்களுக்கு மரியாதை கொடுத்தார், அப்படியெல்லாம் அதை நினைக்கும் போது நானும் அவங்க அவ்வளோ பெரிய மனுஷர் வந்து எவ்வளோ மரியாதை கொடுத்து எவ்வளோ நடத்துகிறேன் என்று நினச்சி நானும் அதே மாதிரி நிறைய விஷயங்களை மாறி இருக்கிறேன். இப்போ கோபங்கள்லேருந்து மாறி இருக்கிறேன், மரியாதை கொடுக்குறதுலேருந்து மாறி இருக்கிறேன், அல்லது தொட்டதுக்கெல்லாம் அடிக்கிறது, கோபப்படுறது இப்போ அப்படியெல்லாம் இல்லை. பிரம்ம பாபாவோட சுவடை பின்பற்றி நானும் அதே மாதிரி ஆகணுமென்று ஆகி கொண்டிருக்கிறேன்.